தவெக தலைவர் விஜய் சனிக்கிழமை தோறும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். திருவாரூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட விஜய், முதல்வர் ஸ்டாலின் தனது சொந்த மாவட்டத்தை கருவாடாக மாற்றிவிட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் நெல் கொள்முதல் மையங்களில் விவசாயிகளிடம் லஞ்சம் வாங்குவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். விஜய் தமிழக அரசு மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வாரி வீசினார். விஜய் விவசாயிகளுக்கு ஆதரவாக பச்சை துண்டு அணிந்து பேசினார். திருவாரூர் மாவட்டம் கருவாடாக காய்கிறது என்று விமர்சித்தும் டெல்டா பகுதி விவசாயிகள் அனுபவிக்கும் கொடுமைகளை சுட்டிக்காட்டினார். திருவாரூர் என்றாலே தியாகராஜர் கோயிலும் ஆழித்தேரும் நினைவுக்கு வரும். ஆனால் இன்று சாலை வசதிகள் கூட சரியாக இல்லை. சிறப்பாக ஓட வேண்டிய தமிழ்நாட்டை ஆட்சியாளர்கள் ஓடவிடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளனர். முதல்வர் பிறந்த இந்த மாவட்டத்தில் அடிப்படை வசதிகள் இல்லை. பிரச்சாரத்தை முடக்கும் நோக்கில் 25 நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. இதை பிரதமர் Modi அல்லது அமித்ஷாவுக்கு விதிப்பார்களா என்று கேள்வி எழுப்பினார். இந்த மாவட்டத்தில் உள்ள கொள்முதல் மையங்கள்ல ஒரு மூட்டை நெல்லை ஏற்றி இறக்கிறதுக்கு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் கமிஷன் வாங்குறாங்களாம். அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு 10 ரூபாய் கொடுக்கறாங்க. ஒரு டன்னுக்கு 1000 ரூபாய் கமிஷன். இந்த 4 ஆண்டுகள்ல பல கோடிகளை விவசாயிகள் கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கியிருக்காங்க. இதை வேற யாரும் சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க. முதல்வர் சார், இது உங்க ஆட்சியில நடந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா 40க்கு 40னா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனால் டெல்டா விவசாயிகளுக்கு 40க்கு 40னா அவங்க வயிற்றுல அடிச்ச நீங்க வாங்கின கமிஷன். இது உங்க ஆட்சியில நடந்திருக்கு சிஎம் சார், இதுக்கு என்ன சொல்ல போறீங்க என்றும் விஜய் பரபரப்பு குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் விஜய் சொன்னது சரிதான். கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைக்கு 40 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை லஞ்சம் வாங்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக பேசிய விவசாயிகள், தமிழக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைக்கு 60 ரூபாய் லஞ்சம் வாங்குகிறார்கள். நாங்கள் நகையை அடகு வைத்து 3 மாதம் கஷ்டப்பட்டு மழையில் இருந்து காப்பாற்றி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு வந்தால் பில் போடும்போது ஒரு மூட்டைக்கு 60 ரூபாய் பிடித்துக் கொள்கிறார்கள் என்றனர். தொடர்ந்து பேசிய விவசாயிகள், இந்த தொகை அரசு அதிகாரிகளுக்கும் செல்கிறது என்று கூறுகின்றனர். ஆனால் தமிழக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒவ்வொரு பருவத்திலும் விவசாயிகளிடம் கட்டாயமாக லஞ்ச பிச்சை பெறுகின்றனர். இது தொடர்பாக நாங்கள் பல ஆண்டுகளாக சொல்லியும் மத்திய அரசும் மாநில அரசும் செவிசாய்க்கவில்லை. அரசியல் கட்சிகள் இது பற்றி பேச தயங்குகிறார்கள். விவசாயிகள் குரலையும் அரசு கேட்பதில்லை. மூட்டைக்கு 40 ரூபாய் ஏன் வாங்குகிறீர்கள் என சென்னை உயர்நீதிமன்றமே கண்டித்தும் அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
மேலும் லஞ்ச தொகை அதிகமாக இருக்கிறதே தவிர குறையவில்லை. ஏற்கனவே லாபம் இல்லாத நாங்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளோம். ஆகவே மத்திய மாநில அரசுகள் இனிமேலாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேதனையுடன் தெரிவித்தனர். இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னர் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் செய்தியாளர்களிடம் பேசிய போதும் நெல் கொள்முதல் நிலையங்களில் பணம் கேட்பது முழுமையாக இல்லை என்று மறுக்க முடியாது என தெரிவித்துள்ளார். சில பகுதிகளில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் விவசாயிகளிடம் கூலி என்ற பெயரில் கூடுதல் தொகை கேட்பது வழக்கமாக இருந்து வருவதாகவும் அவர் ஒப்புக்கொண்டார். திருவாரூர் எம்எல்ஏ கலைவாணன் பேசுகையில், விவசாயிகள் உண்மையிலேயே சிரமத்தில் உள்ளனர். அவர்களிடம் கூடுதல் பணம் வசூலிப்பது தவறுதான். ஆனால் இது அரசாங்கத்தின் அதிகாரிகள் செய்யும் தவறு அல்ல. நெல் மூட்டைகளை தூக்கும் தொழிலாளர்கள் தான் தங்களுக்கான கூடுதல் கூலிக்காக பணம் கேட்கிறார்கள். இது பல வருடங்களாக உள்ள பழக்கம். அதிமுக ஆட்சியில் கூட மூட்டைக்கு 3 ரூபாய் வசூலித்துள்ளனர். இப்போது அது 10-இலிருந்து 40 ரூபாயாக அதிகரித்துள்ளது. அவர் மேலும் இதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ திமுக அரசாங்கமோ சம்பந்தமில்லை. இது சில தொழிலாளர்களின் தனிப்பட்ட செயல். விவசாயிகள் தாமாகவே விருப்பப்பட்டு சில சமயங்களில் பணம் கொடுத்துள்ளனர், கட்டாயப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்படுவதை நிஜம் என்பதால் இதை கட்டுப்படுத்தும் வழிகளை அரசு ஆராயும் என்று கூறினார். விஜய் முன்வைத்த திருவாரூரில் அடிப்படை சாலை வசதிகள் இல்லை, மருத்துவமனைகளில் உபகரணங்கள் வேலை செய்யவில்லை, விவசாயிகள் கூட பாதுகாப்பில் இல்லை என்ற குற்றச்சாட்டை மறுத்த கலைவாணன், திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் தமிழகத்தின் வளர்ச்சி 11.19% GDP அளவிற்கு உயர்ந்துள்ளது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி செயலிழந்த தமிழ்நாட்டை மீண்டும் எழுப்பினார். இன்று ஸ்டாலின் அதே பாதையில் மாநிலத்தை முன்னேற்றி வருகிறார் என்றார். அவர் மேலும் விவசாயிகளுக்காக தவெக தலைவர் விஜய் முன்வைக்கும் கேள்விகள் பொருத்தமானவையே. ஆனால் ஒரு சில தொழிலாளர்களின் தவறுகளை அரசாங்கத்தின் பெயரில் சுமத்துவது சரியல்ல. விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வலியுறுத்தினார். திருவாரூரில் நெல் கொள்முதல் நிலையங்களில் கூடுதல் பணம் வசூல் செய்யப்படுவது உண்மை என திமுக எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் ஒப்புக்கொண்டதும் விவசாயிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தவெக தலைவர் விஜயின் குற்றச்சாட்டுகள் தேர்தல் சூழ்நிலையில் பெரிய விவாதத்தை கிளப்பியுள்ளன. திமுகவை கடுமையாக விமர்சித்த விஜய்க்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணனின் ஆதரவாளர்கள் காட்டமாக பதிலளித்து வருகின்றனர். குறிப்பாக எங்கள் அண்ணன் கலைவாணன் இருக்கும் வரை திருவாரூரில் எந்த அணிலும் வாலாட்ட முடியாது என்ற தொனியில் இணையத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இதற்கு பதில் அளித்துள்ள தவெக நிர்வாகிகள் பூண்டி கலைவாணன் மீதான குற்றச்சாட்டுக்களை பொதுவெளியில் பகிர்ந்து தங்கள் தரப்பு வாதத்தை பதிவிட்டு வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.